உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பதினாறாம் வாரம் செவ்வாய் முதல் வாசகம் மீகா இயல் ஏழு இறைவாக்கியங்கள் பதினான்கு முதல் பதினைந்து, மீண்டுமாக பதினெட்டு முதல் இருபது முடிய. மீகா நூலின் இறுதி பகுதி சமுதாய ஊழல்களை, சமுதாயத்திற்கு எதிரான துரோகங்களை சுட்டிக்காட்டி மக்களை எச்சரிக்கிறது. கள்ள தராசையும் கள்ள எடை கற்களுள்ள பையையும் வைத்திருப்பவனை நேர்மையாளன் என கொள்வேனா? நாட்டில் இறைப்பற்றுள்ளவன் அற்று போனான். ஆனால் உன் பாவங்களுக்காக உன்னை தண்டிக்கத் தொடங்கியுள்ளேன் என்று கூறிய அதே கடவுள் ஆறு பதினொன்று பதிமூன்று இன்றைய வாசகத்தில் மன்னிக்கும் மன்னனாகவும் காட்சியளிக்கிறார். நல்ல ஆயன். தன் உரிமை சொத்தாகிய மந்தையை மேய்க்கும் நல்லாயன் இறைவன். மறைநூல் அறிஞரும் குருக்களும் மந்தையாகிய இறை மக்களை பற்றி கவலைப்படவில்லை. காணாமற் போனதை தேடவில்லை. கால் ஒடிந்தவற்றிற்கு கட்டுப்படவில்லை. மந்தையை வளர்ப்பதற்கு பதிலாக அவற்றை அவர்கள் உண்டு கொழுத்தனர். எனவே ஆண்டவர் கூறுகிறார், என் மந்தையை அவர்களிடமிருந்து திரும்ப பெற்றுக்கொள்வேன். மந்தை மேய்ப்பினின்று அவர்களை நீக்கிவிடுவேன். எனவே தாங்களே மேய்த்து கொள்ளும் அவர்கள் இனி என் மந்தையை மேய்க்க மாட்டார்கள். அவர்கள் வாயினின்று என் மந்தையை மீட்பேன். அவை இனி அவர்களுக்கு உணவாகா. எசேக்கியேல் முப்பத்தி நான்கு. நம்மை தேடி வந்த மேய்ப்பன் தெய்வ திருமகன் இயேசுவே ஆவார். நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயன் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுக்கிறார் என்றார். யோவான் பத்து பதினொன்று பதினாறு. இறைவனை நல்லாயனாக கண்ட திருப்பாடல் ஆசிரியர், ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்கிறார். இறைவன் நமது நல்லாயன்.
என்றால் நாமும் அவரது நல்ல மந்தையாக மாற வேண்டாமா? அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள். நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். திருப்பாடல் தொண்ணூற்றி நான்கு ஏழு. மன்னிக்கும் மன்னன். குற்றம் புரிவது மனித இயல்பு, மன்னிப்பதோ கடவுளின் தனிப்பண்பு. இஸ்ராயல் இனம் இதற்கு சான்று. எத்தனை முறை அவர்கள் இறைவனுக்கு கொடுத்த வாக்கை மீறினர். எனினும் எண்ணற்ற தடவை யாவே அவர்களை தேடிச் சென்று மன்னித்து அன்பை பொழிந்துள்ளார். எனவே தான் மீகா கேட்கின்றார், பாவத்தை பொறுத்து அக்கிரமத்தை மன்னிக்கிற உமக்கு நிகரான கடவுள் உண்டோ? இறைவனின் இரக்கத்திற்கு எல்லை போட முடியாது. வானுலகம் பூவுலகிற்கு எவ்வளவு உயர்ந்துள்ளதோ அவ்வளவுக்கு அவர் தமக்கு அஞ்சி நடப்பவர்களுக்கு தயவு காண்பிக்கிறார். மற்றவர் நமக்கு செய்த தீமைகளை மன்னிக்க தயங்குகிறோம். மன்னித்தாலும் மறந்துவிட முடிவதில்லை. இறைவனும் நம் அக்கிரமங்களை தம் காலடியில் மிதித்து போடுவார். நம் பாவங்களை எல்லாம் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். என்றுமே மாறாத இறைவன் பாவிகள் மட்டில் தம் தீர்மானத்தை எளிதில் மாற்றிக்கொண்டு பாவிகளை தண்டிக்காது விட்டு விடுவதாக கடவுளிடமே முறையிடுகிறார். யோனா நான்கு ஒன்று முதல் நான்கு முடிய. பாவிகளுடன் உண்கிறார், உரையாடுகிறார் என்பதே பரிசேயர் நமது ஆண்டவர் மேல் சுமத்திய குற்றச்சாட்டு. உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலில் கல் எறியட்டும் என்று கூறி விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை மன்னித்து விடுவதாக வள்ளல் இயேசு கூறுகின்றார். இத்தகைய அன்பு கடவுளை கூவி அழைத்து, நீர் எம் தந்தையர்களை பார்த்து நாம் உனக்கு சொல்லியதையெல்லாம் நிறைவேற்று மட்டும் உன்னை கைவிட மாட்டோம் என்று ஆணையிட்டு கூறியதற்கொப்ப யாக்கோபுக்கு பிரமாணிக்கத்தையும் ஆபிரகாமுக்கு நிலையான அன்பையும் காட்டியருளும் என்று ஜெபத்துடன் மீகா தம் நூலை முடிக்கிறார்.
இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் பன்னிரண்டு இறை வாக்கியங்கள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது முடிய. இயேசுவின் போதனையை கேட்கவும் அவரது புதுமையை கண்டு பயனடையவும் பெருங்கூட்டம் அவரை சுற்றி என்றும் நின்றது. இப்படி ஒரு நாள் திரளான மக்களிடையே இயேசு போதித்து கொண்டிருக்கையில் அவரை காண அவரது அன்னை மரியாவும் வேறு சில உறவினர்களும் வந்த நிகழ்ச்சியே இன்றைய நற்செய்தி. மகனை தொடர்ந்த மரியா நாசரேத்தூரிலிருந்து தன் தாயை பிரிந்து வந்து இயேசு போதனை பணியில் ஈடுபட்டார். மகனை பிரிந்த மரியா மகனை பார்க்க சென்றதில் வியப்பில்லை. மகனுடன் வாழ்வதையும் அவ்வாறு அவரது பணியிலே பங்கு பெறுவதையும் அவர் அவள் விரும்பினாள். பன்னிரண்டு வயதில் காணாமற் போன தன் மகனை தேடி கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்து வந்த அன்னை அல்லவா அவள். இயேசுவை குழந்தை பருவத்தில் மடியிலே வைத்து மார்போடு அணைத்து உச்சி மோந்து, உன்னை போல் ஒரு மகனை உலகிலே கண்டதில்லை என்று தாலாட்டு பாடிய பாசமுள்ள தாயல்லவா அவள். ஆண்டவரது பகிரங்க வாழ்வில் தாயும் சேயும் கானாவூர் திருமணத்தை சந்தித்தது நாம் அறிந்தது. மரியன்னை இயேசுவுடன் என்றும் இருக்க துடித்தது போல, அவரது பணியிலே பங்கு கொள்ள விரும்பியது போல என்றும் நம்முடன் இருக்கவும் நம் பணியில் துணை புரியவும் விரும்புகிறாள் இப்பாசமுள்ள அன்னை, நமது அருமை தாய். இவள் நம்முடன் இருந்தால் நம் பணி சிறக்கும் என்பதை நாம் உணர்வோம். யார் என் தாய், யார் என் சகோதரன்? அப்பெருங்கூட்டத்தில் மக்களை அப்பெருங்கூட்டத்தில் மகனை காண முடியாது தவித்து நின்ற அன்னைக்காக இறங்கிய ஒருவன் ஆண்டவரை அணுகி, இதோ உன் தாயும் சகோதரரும் உன்னை தேடி வந்து வெளியே நிற்கின்றனர் என்றான். ஆண்டவர், யார் என் தாய், யார் என் சகோதரன் என்று கேட்டு தம்மை சூழ்ந்திருந்தோரை சுற்றி பார்த்து, இதோ என் தாயும் சகோதரரும். கடவுளின் விருப்பப்படி நடப்பவன் எவனும் அவனை என் சகோதரனும் சகோதரியும் தாயும் ஆவாள் என்றார்.
என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என்றார் இயேசு. யோவான் நான்கு முப்பத்தி நான்கு. எனவே கெத் எனவே தான் கெத்செமனே தோட்டத்தில் வேதனையும் சோதனையையும் சேர்ந்து அவரை வாட்டிய பொழுது, தந்தையே, உமக்கு உமது விருப்பமானால் இத்துன்ப காலத்தை என்னிடமிருந்து அகற்றியருளும், எனினும் என் விருப்பமன்று உம் விருப்பமே நிறைவேறட்டும் என்று ஜெபித்தார். ஒருவனின் விருப்பத்தை மற்றவர் நிறைவேற்றும் பொழுது இருவரும் உள்ளத்தால் ஒன்றுபடுகின்றனர். கன்னிமரியாள் கடவுள் மகனின் தாயாகும் பேற்றினை பெற்றாள். இதற்காக உலகம் அவளை பேருடையாள் என புகழும். அவள் அருள் நிறைந்தவள், பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்ட பெருமகள், வேறு எவருடனும் ஒப்பிட முடியாத தனிப்பிறவி. எனினும் இப்பெருமைக்கெல்லாம் மகுடம் சூட்டுவது அவள் இறைவனின் திருச்சிட்டத்திற்கு அடிபணிந்து அதை செயல்படுத்தியதாகும். இறை சித்தத்தை முற்றிலும் நிறைவேற்றிய புனிதவதி மரிய அன்னை. எனவே யார் என் தாய் என்ற ஆண்டவரின் கேள்வியில் அவர் தன் அன்னையை அலட்சியப்படுத்துவதாக எண்ணக்கூடாது. இறைவனின் திருச்சித்தத்தை நிறைவேற்றிய தம் அன்னையை வானளாவ புகழ்கிறார். அன்னையைப் போல் இறைவனின் திருச்சித்தத்தை நிறைவேற்றுபவர்கள் இறை குடும்பத்தில் இணைந்து விடுகின்றனர். இயேசுவின் தாயாய், சகோதரனாய், சகோதரியாய் மாறிவிடுகின்றனர். இறை சித்தத்தை நிறைவேற்றுவதையே நம் உணவாக, வாழ்வின் குறிக்கோளாக கொள்ள வேண்டும். எனவே தான் உம் சித்தம் விண்ணுலகில் செய்யப்படுவது போல் மண்ணுலகிலும் செய்யப்படுவதாக என்று ஜெபிக்க கற்பித்தார் இயேசு. இறைவனின் சித்தத்தை உள்ளடக்கிய கட்டளைகளை கடைபிடித்து நாமும் இயேசுவின் உறவினர் ஆவோமா? ஆக வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.